ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு தாங்க. நம்ம மகாலிங்கம் அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. கூட வந்து பத்மாவும் பார்வதியும் காரில் வந்து போயிட்டுருக்காங்க. ஏங்க எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சாருமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏமா நாங்களாம் இருக்கோம்ல. ஆமாம் நீங்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? ஆனால் மாயா என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்போ நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். என் பொண்ணுக்கு ஏதாவதுன்னா நான் உங்கள் ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன். என்ன மாமா இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க? பார்வதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. வேற எப்படி எங்கள் அப்பா வந்து பேசுவார்? எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே. நீங்கள் மட்டும் மாயாவை அப்பயே வீட்டை விட்டு அனுப்பிச்சிருந்து எனக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஒரு வருஷமாக வந்து ஜவ்வா இழுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம். ஆமாம் என் பொண்ணு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? சம்மந்தி முதல்ல எதுவாக இருந்தாலும் காரை பத்திரமா ஓட்டிகிட்டு போயிட்டு நம்ம சாருமதியை ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்ப்போம். அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். ஆமாம் ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. முதல்ல அந்த வார்த்தையை கூப்பிட்றத நிப்பாட்டுங்க. முதல்ல யாருக்கு யார் சம்மந்தின்னு தெரிய மாட்டேங்குது. சரி உங்கள் கோவத்தில் நியாயம் தெரியுது. இப்போதைக்கு சாருமதி கத்திக்கிட்டு இருக்கால அவ்வளோ பார்ப்போன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. நீங்கள் தான் பத்திரமா வந்து பார்த்துக்கணும்னு சொல்லி காரணத்தெல்லாம் ஒருத்தர்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. சரிங்க நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல சாருமதியை கூட்டிகிட்டு 4 பேர் பத்திரமா பார்த்துக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. நிச்சயம் மாயாவுக்கு நான் ஒரு மடங்கு இல்லை 4 மடங்கு திருப்பி கொடுக்காம விட மாட்டேன். சீனு எப்படி இருந்தாலும் மாயாவும் சேர்ந்து வாழணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பிரிக்க முடியுமா முடியாதா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் பதிலடி கண்டிப்பாக கொடுப்பேன். என் பொண்ணுக்கு என் தங்கத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லி மகாலிங்கம் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மகாலிங்கம் ஒய்ஃபும் வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே அவங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் செய்கிறது ஏதாவது நியாயமாக இருக்கா? இல்லை நீங்கள் கோச்சிக்காதீங்க. எப்படி கோச்சிக்காதீங்க? என் பொண்ணுக்கு எப்பேற்பட்ட சம்மந்தம்லாம் வந்துச்சு தெரியுமா? அதை எல்லாம் விட்டுட்டு உங்கள் வீட்டில் ஏன் நாங்கள் இருக்கோம்? இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். உங்களுக்கு பணம் ஆசை அதிகமாக இருக்குது, அதனால தானே எங்கள் வீட்டு பொண்ணாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி சாருமதியோட அம்மா வந்து பேசுகிறாங்க. ஏண்டி ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, நம்மக்கிட்ட எங்கடியும் பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசும்போது இப்போ மகாலிங்கம் வந்து சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு சாதகம் எல்லாமே நடக்கும். ஓவராக பேசி கல்யாணமே வேணான்னு சொல்லி விட்றாத அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க சரிங்க அதுக்கேற்ற மாதிரியே பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்கிறப்ப சாருமதி வந்து முதல்ல பார்ப்போம், அதுக்கப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாம்னு சொன்னோன்னே என் பொண்ணு எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தா அந்த இடத்துல இன்னும் ஒரு 2 மணி நேரம் கழித்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சீனுக்கிட்ட இதெல்லாம் சொல்லி சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மாயா நீ இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அவளை கதிகலங்க விட்டுட்ட போல இருக்கு, பின்ன என் புருஷன் மேலேயே ஆசைப்பட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது நான் வேணா அம்மாக்கிட்டேயும் சித்திக்கிட்டேயும் பேசட்டா, நிச்சயம் நான் சாருமதியை எக்காலத்துலேயும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. டேய் என்ன நினச்சிட்டு இருக்க, அவங்கள மாதிரியே நீ வந்து யோசிச்சுட்டு இருக்க, உனக்கு எந்த விஷயமும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் உன்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேங்கிற தைரியத்தில் தான் அவங்க இந்த மாதிரிலாம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. உனக்கு எதுவுமே தெரியாத இருக்கிற வரைக்கும் தான் அவங்க இப்படியெல்லாம் யோசிப்பாங்க. உனக்கு எல்லாமே தெரியும் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் பயம் இல்லாமல் போயிடும்டா, பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க. இதெல்லாம் தேவையா? இதுக்கு உங்கள் அம்மாவும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓ இப்படியெல்லாம் வேற நடக்குங்கிறியா மாயா? ஆமாம், உங்கள் அம்மா கூட சாட்சி சொல்லுவாங்க, என் பையனும் சாருமதியும் ஒத்துமையாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் என்ன சொன்னாலும் எடுபடாது. என்னடா இப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி மாயா கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம சீனும். ஆமாம், யாரையுமே நம்ப முடியாது, நம்ம தான் கால் வைக்கிற ஒவ்வொரு இடமும் கவனமாக வந்து இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சாருமதி 2 மணி நேரம் கழிச்சு பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னே, அப்பா எல்லாம் பிரச்சனை இல்லைப்பா, நல்லா தான்ப்பா இருக்கேன். அப்பா நீ மகாலிங்கம், நீ பத்மா, நீ பார்வதின்னு ஒவ்வொருத்தரையாக வந்து கை காட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷங்க, ஏதோ நீங்கள் வந்துட்டீங்க, அதனால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி ஹாப்பியாக வந்துருக்காங்க. உடனே மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கணும்னு தோணுது. இது இப்பயே ஒரு அட்டண்டன்ஸை போட்டு விட்றேன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. சாருமதிக்கு யாரும்மா ஃபோனில், அதுவும் இப்போ மாயா தான் அப்படின்னு சொன்னோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன உனக்கு நல்லா தெரியுதா எல்லாமே அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இது மாதிரிலாம் வந்து வேஷம் கட்டுறியே, உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லையா அப்படின்னு சொல்லி மாயா வந்து சாருமதியை வெளுத்தெடுக்கிறாங்க. நீ எல்லாம் என்ன பொண்ணுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல சாருமதி, நான் இன்னொரு வாட்டி உன்கிட்ட இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க மாட்டேன், பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும் சரியா? தேவையில்லாமல் என் விஷயத்துலையும் சீனு விஷயத்துலையும் சீனுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு துளி கூட ஆசை இருக்கக்கூடாது. உனக்கு பார்த்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிவிட்டு கொடுக்குற சீதனத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கிங்க அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன செய்வேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னம்மா சொன்னா மாயா அப்படின்னு சொல்லும்போது, கல்யாணம் பண்ணிவிட்டு நல்லபடியாக வந்து வாழ்க்கையை வாழ பாருங்கிறா, சீனு மேலே தேவையில்லாமல் ஆசைப்பட்ட பொய் நிஜமாயிடும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என்னை பயமுறுத்துறா அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். எப்படி இருந்தாலும் மாயா சீனுக்கிட்ட எந்த உண்மையும் சொல்லியிருக்க மாட்டா. அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு தான் நம்ம எப்படி இருந்தாலும் சீனுவை ஏமாற்றியே ஆகணும். ஆமாம், அதுதான் நானும் நம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சாருமதி யோசிக்கிறாங்க. அப்பா என்னப்பா உன் பொண்ணை உனக்கு எவ்வளோ பிடிக்கும், உன் பொண்ணுக்கிட்டேயே ஒருத்தி இத்தனை நாளாக வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கா, இவங்க 2 பேரையும் நம்பாதப்பா, இவங்கெல்லாம் டோட்டல் வேஸ்ட்டு, இவங்கெல்லாம் எதுக்குமே லாயக்கு இல்லைன்னு சொல்லி மாமியாரையும் அந்த இடத்துல சித்தியும் வெளுத்தெடுக்கிறாங்க. சாருமதி, என்ன சாருமதி இப்படியெல்லாம் பேசுகிற, பின்ன நீங்கள் ஏதாவது உருப்படியாக ஒரு விஷயம் வந்து செஞ்சுருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் பார்த்துக்கிறேன் இந்த விஷயத்தில். அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மகாலிங்கத்தோட அசிஸ்டண்ட்டுக்கு 4-5 பேர் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டேய், மாயான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவளை நல்ல விதமாக பார்த்துக்கணும், இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் அவள் ஒரே இடத்துல இருக்கணும்ப்பா, அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது திட்டம் போடுங்கிற மாதிரி சொன்னோன்னே மகாலிங்கம் 4-5 பேரை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம சாருமதி இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. சரிப்பா, நீ சொன்னபடி எல்லாம் நடந்துச்சுன்னா நான் சீனு மாமாவை கல்யாணம் பண்ணுறதுல எந்த விதமான தடையும் வராதுங்கிற மாதிரி திருப்பியும் கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க சாருமதி. ஏண்டி நீ இப்போ இவ்வளோ வேகமாக அவகிட்ட கோவமாக பேசுறியே, அதனால் இன்னமும் தானே அவள் கோவப்படுவா, அவளாம் சத்தியமாக திருந்தரக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் எனக்கும் தெரியும், இப்போ அங்கே என்ன நடக்கும்னு நான் சொல்லட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல டப்பிங் மாதிரி பேசுகிறாங்க. மகாலிங்கம் வந்து பேசுவாப்புல, நான் பார்த்துக்கிறேன், அந்த மாயாவை சும்மா விட மாட்டேன், என் தங்கத்தையே இப்படி வந்து பாடாப்படுத்திட்டால, 4-5 பேருக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பண்ணி அவளை உண்டுலன்னு ஆக்குறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாங்க சம்மந்தி, முதல்ல அதை செய்யுங்க, அதை செஞ்சால் மட்டும்தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், மாயா வந்து கடைசி வரைக்கும் தடுக்கக்கூடாது எங்கள் கல்யாணம் முடிகிற வரைக்கும்னு இது மாதிரி தாண்டா பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறப்ப மகாலிங்கமும் மாயாவும் நேருக்கு நேராக வந்து ஒரு இடத்துல வந்து சந்திக்கிறாங்க. மகாலிங்கம் கேட்குறாங்க, நீ என்ன நினச்சாலும் சீனுவோட வீட்டுக்காரியா நீ இருக்க முடியாது, என் பொண்ணு தான் இருக்க முடியும், நீ அதுக்கு எதை யோசிச்சு ஏதாவது தப்பு தப்பான முடிவு எடுக்கணும், ஆனால் நான் இப்போ சீனுவோட பொண்டாட்டி, அதை யாராலையும் மாற்ற முடியாது, நீ இப்படியெல்லாம் யோசிக்கிறேன்னு ரகுராம் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், உன் பொண்ணு பிரச்சனையை எதுவுமே வந்து இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் உண்மையை போட்டு உடச்சிட்டேன்னு வச்சுக்கேன், ரகுராம் அடுத்தது உன்னையும் சும்மா விட மாட்டார், அது மட்டும் இல்லாமல் அவங்களையும் சும்மா விட மாட்டாங்க. அவர்கிட்ட வந்து உன்னை பற்றியெல்லாம் சொல்கிற அளவுக்குலாம் நீ எல்லாம் ஒர்த்தே இல்லை, அதுக்குன்னு ஒரு தகுதி வேணும், அதனால தான் உன்னை பற்றியெல்லாம் நான் எதுவும் சொல்லாமல் இருக்கேன்னு செம்மையாக வந்து பேசுகிறாங்க. அடிக்கிறதுக்கு கை ஓங்குறாங்க. அந்த இடத்துல அப்பனை பார்த்து கையை பிடிச்சிடுறாங்க. உடனே மாயா வந்து யோசிக்கவே இல்லை, கன்னத்திலே வந்து பலார் பலார்னு வைக்கிறாங்க. இதை பார்த்த உடனே பெரிய மனுஷன் கூட பார்க்காம என்ன அடிக்கிற, நீ யோசிப்ப மகாலிங்கம், நான் உனக்கு திருப்பி கொடுத்துருவேன் பார்த்துக்க. நியாயம் இருக்கிற பக்கம்தான் இந்த மாயா அன்பா பாசமாக வந்து பேசுவா, ஏதோ கோவப்பட்டு பேசுகிறனாலும் சரிங்களாம், நீ வேணும்னே ஒவ்வொரு வாட்டியும் என் வாழ்க்கையை பறிக்கணுன்னே யோசிச்சுட்டு இருக்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உன்னெல்லாம் வந்து பார்க்குற இடத்துலையே வந்து அடிக்கணும். சீனுக்கிட்ட நான் இது வரைக்கும் எந்த உண்மையும் சொல்லலை, பார்த்து நடந்துக்க, ரொம்ப நாளாக இப்படியே போகாதுங்கிற மாதிரி மாயா அதிரடியாக வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. இவ என்னையே வந்து அடிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன ஆச்சு சம்மந்தி, மாயா என்னை அடிச்சிட்டான்னு இவங்கள்ட்டயா சொல்ல முடியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொன்னேன் பார்ப்போம் என்ன அடுத்தது நடக்குதுங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. மாயா விஷயத்தில் நம்ம யோசிச்சு யோசிச்சு தான் முடிவெடுக்கணுங்கிற மாதிரி.